வணக்கம். Nifty July futures July trend, Nifty July futures July 5, 2024 trend எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 7:54 ஜூலை 5, 2024. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய க்ளோசிங் வந்து 24,359.45 க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து லோயராக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எப்படின்னா 24,336 என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கு. அப்போ நம்ம இந்த கிஃப்ட் நிஃப்டியை காரணியாக வச்சுக்கிறோம், இந்த இதை காரணியாக வச்சுக்கிறோம். இப்போ காரணியாக வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி என்னன்னா two way trend, down trend possible, up trend possible. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். அப்புறம் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் கவனிக்க வேண்டியிருக்கு. நேற்று வந்து அமெரிக்கன் பங்குச்சந்தைகள் வந்து விடுமுறை, இண்டிபெண்டன்ஸ் டேக்காக. அதனால் என்னென்னா இன்றைக்கி வந்து இந்தியன் ஆப்ரேட்டர்ஸ் தான் இதை வந்து இது பண்ண போகிறாங்க, வர்த்தகத்தை மேற்கொள்ள போகிறாங்க. இதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் வர்த்தகத்தை மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் வந்து US நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா இன்றைக்கி இருக்குது. அது முக்கியமான ட்ரிகர். எப்படின்னா அமெரிக்க வட்டி விகிதத்தை நிர்ணயிக்க போகிற முக்கிய காரணி. அதனால் அதையும் ஜாக்கிரதை. அந்த டேட்டா இன்றைக்கி டியூ. இன்றைக்கி அமெரிக்காவில் நம்ம இந்திய நேரப்படி பார்த்திங்கன்னா இரவு, இந்த இந்திய நேரப்படி நம்ம மார்க்கெட் க்ளோஸ் ஆன பின்னாடி தான் அது வரப்போகுது. அதனால் அது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சரி, இப்போ நம்ம நிலைகளை பார்ப்போம். 24,336 ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்கிட்டா இப்போ எப்படின்னா இது கீழே போச்சுன்னா down trend, down target 24,276, 24,250 multiple support levels. சரி, இப்போ இந்த 24,336 ஓப்பன் ஆகுது. அங்கிருந்து மேலே போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் வந்து 24,359, 24,376. இது வந்து இது மல்டிபிள்ஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு வந்து அப் ட்ரெண்டையும் சொல்லிட்டேன், டவுன் ட்ரெண்டையும் சொல்லிட்டேன். இப்போ அப் ட்ரெண்டை கிராஸ் பண்ணனா என்ன, டவுன் ட்ரெண்டை பிரேக் பண்ணால் என்னன்னு பார்ப்போம். இப்போ 24,000 டவுன் ட்ரெண்ட் 24,250 உடைத்தால் 24,082 என்ற நிலை வரை விழக்கூடும். இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து சில நேரம் தப்பிதமான சிக்னல்களை உருவாக்கலாம். எப்படின்னு கேட்டால் 24,250 உடைக்கும் போது இது வந்து ஒரே சைடாக இப்படி போயிட்டுருக்கணும். இது என்னென்னா ஒரே சைடாக போயிடுச்சுன்னா இந்த 24,082 பாசிபிள். அதே சமயம் என்ன போயிட்டுருக்கும்போது நடுவில் திடீர்னு மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகி 24,250 கடந்தால் விற்று வாங்குபவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பெரிய டார்கெட்டுங்கும் போது அது வந்து தூண்டில் மாதிரி போடுவாங்க, போட்டு ட்ராப் பண்ணுவாங்க. அது ஒரு முக்கியமான நிகழ்வு பார்த்துக்கங்க. அப்புறம் சரி, மேலே 24,376 கிராஸ் பண்ணனா என்னன்னு பார்த்தீங்கன்னா 24,445 என்ற அப் ட்ரெண்டை அடையும். ஆனால் அதே சமயம் 24,376 உடைக்கக்கூடாது. இதுதான் நிலைகள். இப்போ உங்களுக்கு ட்ரெண்டு சொல்லிட்டேன், நிலைகள் மேலே இருக்கிற நிலைகள் சொல்லிட்டேன், கீழே இருக்கிற நிலைகள் சொல்லிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.